இதுவா லொகேஷன்?
அட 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 அடடா. பஸ் பஸ், என்னையும் எப்படியாவது உங்களோட கார்ல கூட்டு போயிடுங்க பஸ்.
யோ, என் சாவி மேலே இருக்கியா? உன் சாவி இருக்குல்ல, உன் வண்டி எடு.
பஸ், என் சாமி மேலதான் பஸ் இருக்கு.
டேய் என்னடா பண்ணலாம்?
இங்க பார்.
அழுகாதடா, அழுகாத.
ஏன் முருகா அழுவுற?
ஏய் அழுகி நிறுத்துடா.
யார் முருகா? யாருமே இல்லையே முருகா.
அவ அவ என் கண்ணுக்கு மட்டும் தான் தெரியுறாளா?
Oolala.
ஐயோ, எந்த ஸ்லாப்ல உட்காந்துருக்கா தெரியலையே.
டேய் இங்கே இருக்காளா?
அதான் குச்சி முச்சிட்டிங்களேடா.
டேய் சரக்கு இல்லடா, பேய்டா.
பேயா
இங்க இருக்காடா.
என்னடா பண்றா?
சாக்லேட் சாப்பிட்டு இருக்காடா.
சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருக்காளா? டம்மி பேய் பாவா.
டேய் என்னன்னு கேளுடா.
அழுவுறாடா.
என்னாச்சு?
ஆமா, சரக்குலாம் அடிச்சு முடிச்சிட்டு இருப்பா, பத்தலைன்னா அழுவுறா.
இல்லை இல்லை இல்லை, நான் கேட்குறேன். ஏய், உன்னத்தான் உன்னத்தான்.
டேய்
சிஸ்டர், ஏன் அழுவுறீங்க? பணம் இல்லையா? இல்லை வேலை இல்லையா? இல்லை சரியா படிக்கலையா? கல்யாணம் ஆகலையா? குழந்தை பிறக்கலையா?
ஏய் பேய்கிட்ட போய் கிளாஸ் எடுத்துட்டு இருக்க.
ஓ,
இப்ப என்ன முருகா பண்ணது?
டிஷ்யூ பேப்பர் வச்சு மூக்கு சிந்திட்டு இருக்கா.
டிஷ்யூ பேப்பர் வச்சு மூக்கு சிந்துதா? ஒருவேளை ஐ கிளாஸ் பேயா இருக்குமோ?
ஏய் அவன் கிடக்குறான், நீ என்னன்னு கேள.
ஏங்க என்னதாங்க பிரச்சனை?
நான் செமஸ்டர் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டதுனால தூக்க மாத்திரை சாப்பிட்டு சூசைட் பண்ணி செத்துட்டேன்.
ஏங்க நீங்களே சூசைட் பண்ணிட்டு நீங்களே அழுதா எப்படி? உங்ககிட்ட மாட்டினதுக்கு நாங்கள் தாங்க அழுகணும்.
என்னது, பேய் சூசைட் பண்ணிக்கிச்சா?
எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. நான் எப்பயுமே ஜாலியாக கலகலன்னு பேசிக்கிட்டே இருப்பேன். என்னைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நான் அவ்வளோ பேசுவேன். எங்கள் அப்பா வந்து ஒரு ஃபேமஸ் லாயர். அவர் இறந்ததுக்கப்புறம் எனக்கு டிப்ரெஷன், இன்சோம்னியான்னு நிறைய பிரச்சனை ஆயிடுச்சு. நான் லோன்லி ஆயிட்டேன் தெரியுமா? அப்போல்லாம் எங்கள் அம்மா தான் வந்து என் கூட இருந்து என்னை பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் இப்போ என்னால் எங்கள் அம்மாவையும் பார்க்க முடியாது. நான் யார் கூடயாவது பேசணும்னு நினச்சாலும் அவங்களும் என்னைய பார்த்து பயந்து ஓடிடுவாங்க தெரியுமா?
யோ, ஏன் நீ அழுகுற?
ரொம்ப சோகமாக இருக்குல்ல?
இல்லடா முருகா, வயித்தெல்லாம் கலக்குதுடா முருகா.
இவன் ஒருத்தன்தான்.
சரி, நீ அவனை விடு. ஆம்பளை பையன் பொம்பளை பையன்
ஆ, பொம்பளை பேய் தான்
எப்படி இருக்கா?
ரொம்ப சுமாராக இருக்கும்.
நானா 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 நான் சுமாரா சுமாரா இருக்கேனா? நானா நானா?
என்னையா?
இல்லைங்க, நீங்கள் பார்க்க ரொம்ப பயங்கரமாக இருக்கீங்களா, அதனால கூட பயந்து ஓடி இருக்கலாம்ல. இப்போ கூட பாருங்க, யாரையோ கொன்று ரத்தத்தையெல்லாம் குடிச்சிருக்கீங்க போல, வாயெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கு.
இதுவா? இது சாக்லேட்டுங்க.
சாக்லேட் சாக்லேட் ஆமாடா.
நான் சூசைட் பண்ணி இறந்தேன்ல, அந்த தூக்க மாத்திரை சாப்பிட்டதுனால எனக்கு வாயில ஒரு மாதிரி கசப்பும் சல்ஃபர் ஸ்மெல்லும் அடிச்சுட்டே இருக்கும். அது தெரிய வேண்டாமேன்னு என் வீட்டில் எப்பயுமே சாக்லேட் இருக்கும்னு அதை எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேங்க. அதுதான் இப்படி இழுவி இருக்கு.
சரி, எப்படியும் என் கண்ணுக்கு நீங்கள் தெரியுறீங்க. ஒரு சின்ன ஹெல்ப்பு, கொஞ்சம் ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக பேசலாமே.
அவ்வளோதானே?
ஓ
டேய், அங்கே தானே இருந்தோம், இங்கே எப்பறம் வந்தோம்?
யோ, என்னையா பண்ற?
ஆ, நான் எங்கேயா பண்ணுறேன், இல்லை அவங்க தான் பண்ணுறாங்க.
அவங்களா? அதுக்குள்ளே அவங்களா?
இவன் வேற.
அங்கே தானே இருக்காங்க, கேளு என்னன்னு.
அவங்க அங்கே இல்லைடா.
எங்க தாண்டா இருக்கா?
இல்லையா?
யோ சண்முகம், என்னையா சேர்லாம் தானா வருது?
ஏங்க செம்மையாக இருக்கீங்க,
என்ன செம்மையா இருக்கீங்களாவா?
ரொம்ப அழகாக இருக்காங்கடா.
யோ இது என்னையா போங்கா இருக்கு? இதுக்கு முன்னாடி தான் பேய் கெட்டப்ல இருந்தா, நீ தான் போய் மேக்கப்லாம் கழிச்சிட்டு வர சொன்னால, அப்போ எங்கள் ரெண்டு பேருக்கு தெரியணும்ல.
அதெல்லாம் ஏஜென்ட் கண்ணுக்கு மட்டும்தானே தெரிவாங்க.
ஏய் எவன்டா ஏஜென்ட்டு? எவன்டா? ஏய் ஐயோ சாரிக்கா சாரிக்கா, இவன் தான் இவன் தான் இவன் தான்
ஃப்ரெண்டு.
எனக்கு தெரியும், இதுவும் அக்கா வேலை தானே?
ஆ ஆ
ஆ
ஆ
ஆ ஆ
ஆ
கெட்டப் சேஞ்செல்லாம் நல்லா தான் இருக்குது. ஃபேஸ் வாஷ் பண்ணிங்களா? டா இங்கே சரியாக வாஷ் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
இதுவா? இது கரை இல்லைங்க, தழும்பு.
தழும்பா? என்ன காக்கா காக்கா ஜோவா? கோவப்படாதீங்க. எப்படியாச்சு?
அதுவா, 12th exam அப்போ எக்ஸாமை பங்க் பண்ணிட்டு தளபதியோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ரிலீஸுக்கு போயிட்டேன். எக்ஸாமா இல்லை தளபதியான்னு பார்த்தா தளபதி தான் நம்மளுக்கு. அது எப்படியோ எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சு தேட்டருக்கு வந்து என்னை பிடிச்சி அடிச்சு நவுத்திட்டாரு. அதில் வந்த காயந்தாங்க இது.
செம்மங்க, இவ்வளோ போல்டாக இருக்கீங்க, அப்புறம் எங்க சூசைட் பண்ணிட்டீங்க?
சூசைடா?
அதான் சொன்னேனுங்க, எங்கள் அப்பா சடனாக ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் எனக்கு டிப்ரெஷன் ஆயிடுச்சு. சரியா தூக்கம்லாம் வரவே இல்லை. கால்லெல்லாம் ஏதோ ஊற மாதிரியே இருக்கும். அப்போல்லாம் எங்கள் அம்மா தான் என் கூடவே இருந்து பார்த்துக்கிட்டாங்க. அவங்க என்னை ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் அங்கிள் கிட்ட கூட்டிகிட்டு போனாங்க. அவரை பற்றி சொல்லணுன்னா, he is a great man and a great caretaker. அவர் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு. He suggested some sleeping pills, sleep therapy, அதுக்கப்புறம் டிப்ரெஷன், லோன்லினஸ், அது இதுன்னு லைஃப் கடைசியில் இப்படி முடிஞ்சிருச்சு.
ஓகே.
ம் என்னடா இது, கடைசி வரைக்கும் இந்த பேயை கண்ணில் காட்டவே இல்லையாடா.
என்னது இருக்கா இல்லையானே தெரியலையே.
சரி, அது வந்து ஆ
யோ முருகா, அக்கா ரொம்ப நல்லா இருப்பாங்களா?
எப்படியும் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. அப்புறம் என்ன, சொல்கிறத மட்டும் கேளு.
யோ, உன்னை இந்த இடத்துக்கு கூட்டு வந்ததே நான் தான், என்ன வெளியே அனுப்புற?
ஏஜென்ட் சொன்னால் கேட்கணும்.
யாரா ஏஜென்ட்? அக்கா, இவர்தான் ஏஜென்ட், இவரே தான்.
ஆமா, உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எங்க போறாங்க?
அதை விடுங்க, சரக்கு தீர்ந்துச்சுன்னு வாங்க போகிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள்.
குடிகார பசங்க.
குடி ஏங்க, அப்போ எங்கள் சரக்குலாம் எடுத்து அடிச்சிங்க,
நான் குடிக்கல, கீழே தானே கொட்டினேன்.
கீழே ஊற்றுனீங்களா? ஏங்க அது என்ன ரேட்டு தெரியுமா?
குடி குடியை கெடுக்கும்.
ஷோ,
ஆமா, உன் பேர் என்ன?
<laughs> I am agent saloon kadai Shanmugam.
Agent ஏஜென்ட்றீங்களே, என்ன மாதிரி ஏஜென்ட் நீங்க?
ஏங்க டிடெக்டிவ்ங்க நான்.
டிடெக்டிவ்னா இந்த பொண்ணும் மாப்பிள்ளையும் வேவ் பார்க்குறாங்களே அந்த டிடெக்டிவா?
ஹலோ கோஸ்டே, நல்ல டிடெக்டிவ்ங்க நான்.
ஓ, நல்ல டிடெக்டிவ்னா இங்கே ஏன் வந்து குடிச்சுக்கிட்டு இருக்க?
சரியான சான்ஸ் மட்டும் கிடைக்கட்டும், ப்ரூஃப் பண்ணி காட்டுறேன்.
நான் இறந்து போனதுக்கு அப்புறம் கிடைச்ச ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டுங்க நீங்க. எனது சூசைடா போச்சு. ஒருவேளை மர்டரா இருந்தா என் கேஸை உங்களுக்கு கொடுத்து நான் கிளைண்ட் ஆயிருப்பேன். Unfortunately no case. பாவங்க நீங்க.
இப்போ கூட நீ என் கிளைண்ட் தான். நான் உன் கேஸை ஹேண்டில் பண்ண ஆரம்பித்து 10 நிமிஷம் ஆச்சு.
நான் தான் பேய் ஏதாச்சும் கிமிக் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கேன். நீ என்னையா என்னை விட மோசமா கிமிக் பண்ணிட்டு இருக்க?
நீ சூசைட் தான் பண்ணிக்கிட்ட, அதில் எந்த டவுட்டும் இல்லை. ஆனால் நீயா பண்ணல, உன்னை சூசைட் பண்ண வச்சுருக்காங்க.
சூசைட் பண்ண வச்சாங்களா? யோ, குடிச்சிட்டு வளரல.
வா சொல்கிறேன்.
சரி சொல்லு, நீ ஏன் சூசைட் பண்ணிக்கிட்ட?
செமஸ்டர் எக்ஸாமில் ஃபெயில் ஆயிட்டேன்னு சூசைட் பண்ணிக்கிட்டேன்.
+2 பப்ளிக் எக்ஸாமை பங்க் பண்ணிட்டு தளபதி படத்துக்கு போன நீ சாதாரண செமஸ்டர் எக்ஸாமில் ஃபெயில் ஆனதுக்காக சூசைட் பண்ணிக்குவியா? நீயே யோசிச்சு பாரு.
ஆமால, செமஸ்டர் எக்ஸாம் ஃபெயில் ஆனதுக்கு நான் ஏன் சூசைட் பண்ணியிருக்கணும்? நெக்ஸ்ட் இயர் எழுதியிருக்கலாமே.
ரைட். பாயிண்ட் நம்பர் 1, உனக்கு டிப்ரெஷனால் தூக்கம் வராமல் இல்லை, உன் பாடியில் மெக்னீஷியம் லெவல் லோவாக இருக்குது. அதனால தான் உன் காலில் பூச்சி ஊற மாதிரி சில சிம்டம்ஸ்லாம் உனக்கு தோணியிருக்கு. பட் இதில் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மெக்னீஷியம் லெவல் சாதாரணமாக ரெடியூஸ் ஆகாது, டேப்லெட்டால் மட்டும்தான் ரெடியூஸ் பண்ண முடியும். Point number 2, sleeping tablets are odourless, tasteless, but magnesium reducible tablets கொஞ்சம் சல்ஃபர் லெவல் அதிகமாக இருக்கும். அதனால தான் உனக்கு பிட்டர்னஸ் அண்ட் சல்ஃபரோட ஸ்மெல் பழகிருக்கு.
என்ன சொல்ல வர?
சின்ன வயசுலேருந்தே உனக்கு திக்கிற பழக்கம் இருக்கா?
இல்லை, 6 மாசமாக தான். ஆனால் இது இன்சோம்னியா, டிப்ரெஷன் எல்லாமே கொஞ்ச நாள் சரியாயிடும்னு அந்த சைக்காட்ரிக் அங்கிள் சொன்னார்.
So I am correct. Point number 3, உன்னை யாரோ ஹிப்னடைஸ் பண்ணியிருக்காங்க.
ஹிப்னோடைஸா? என்னையா?
மார்க் பீட்டர்சனோட ஹிப்னோடைஸ் மேனுங்கிற புக்கை நான் படிச்சிருக்கேன். அதில் அவர் என்ன சொல்ல வராருன்னா, யாரையாவது ஹிப்னோடைஸ் பண்ணால் அவங்களுக்கு பை பர்த் இல்லாத சில பழக்கங்கள் வர ஆரம்பிக்கும். லைக் வாயை திறந்து திறந்து மூடுறது, கைகளை வேகமாக மடக்கிறது, பல்லை கடிச்சிக்கிறது, உன்னை மாதிரி திக்கிறது. ஸோ அதை வச்சு தான் சொல்கிறேன், you are hypnotised. இதில் வருத்தமான விஷயம் என்னென்னா, +2 எக்ஸாமை பங்க் பண்ணிட்டு சினிமாவுக்கு போன நீ ஒரு சாதாரண செமஸ்டர் எக்ஸாமில் ஃபெயில் ஆனதுக்காக சூசைட் பண்ண வச்சுருக்காங்க. ஓஹோ, ஸோ சேட்.
ஏ சிரிக்காதயா.
என்ன இதை யார் பண்ணியிருப்பாங்கன்னு தானே யோசிக்கிறேன். இதை வெளியேருந்து யாரும் பண்ணியிருக்க முடியாது, உன் கூடயே இருக்கிற யாரோ தான் பண்ணியிருக்கணும்.
கூடவே இருக்காங்களா?
என்னோட கணிப்பு கரெக்டாக இருந்தால் அது உன்னோட ஸ்டெப் மாம்.
ஸ்டெப் மாமா? நான் சின்ன குழந்தையா இருக்கும்போதே எங்க அப்பா செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. ஆனா அவங்களும் ஸ்டெப் மாமா மாதிரி நடந்துக்கிட்டதே கிடையாது. இது யாருக்குமே தெரியாதே. ஈவன் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கூட தெரியாது. உனக்கு எப்படி தெரியும்?
ஆக்சுவலாக பெத்த பையனோ பொண்ணோ அவங்க பாடியில் சின்னதாக ஒரு சேஞ்சஸோ, அவங்க செயல்பாடுகள் ஒரு சேஞ்சஸோ, பேச்சில் ஒரு சேஞ்சஸோ தெரிஞ்சால் மற்றவங்களுக்கு தெரியுதோ என்னமோ, மொதல் தெரிஞ்சுக்கிறது அம்மா தான். ஸோ உன் பாடியில் எவ்வளோ சேஞ்சஸ் நடந்திருக்கு, அதை பற்றி உங்கள் அம்மா கேரும் பண்ணலை, யார்கிட்டையும் சொல்லவும் இல்லை. ஸோ அதை வச்சு தான் சொல்கிறேன், அவங்க அம்மா இல்லை, உன் ஸ்டெப் மாம், அதாவது சித்தி. ஸோ உன்னோட சித்தியும் உன் சைக்காட்டிஸ்ட் அங்கிளும் சேர்ந்து ஜாலியாக சுற்றிட்டு இருந்த உன்னை எக்ஸாம்ஸ்னால் ரொம்ப முக்கியம், படிப்புனா ரொம்ப முக்கியம்னு நம்ப வைக்கிறதுக்காக ஹிப்னோடைஸ் பண்ணி உன்னையே சூசைட் பண்ண வச்சுருக்காங்க.
இல்ல இல்ல, நான் நம்ப மாட்டேன். அவங்க என்னைய பெத்த பிள்ளை மாதிரி வளர்த்தாங்க. நான் நம்ப மாட்டேன். நீ பொய் சொல்ற.
நம்ப மாட்டேன்? Yes, thank God. Yeah, I am correct. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எங்கே போனாங்கன்னு கேட்டில்ல, உன் வீட்டுக்கு கிராஸ் செக் பண்ண அனுப்புனேன். உங்கள் அப்பா சாகறதுக்கு முன்னாடி எழுதி வச்ச உயில். என் பொண்ணுக்கு 18 வயசு ஆனதுக்கப்புறம் அவளுக்கும் அவள் கல்யாணம் பண்ணிக்க போகிற புருஷனுக்கும் இந்த சொத்தெல்லாம் சேரணும்னு எழுதி வச்சுருக்காங்க. 18 வயசுக்கு முன்னாடி நீ இறந்து போனால் உன்னோட லீகல் கார்டியனான உன்னோட சித்திக்கு இந்த சொத்தெல்லாம் சேரும்னு எழுதியிருக்காரு. ஸோ 18 வயசு ஆகிறதுக்கு முன்னாடி கொன்னா வெளியே தெரிஞ்சிரும்னு நீயா சூசைட் பண்ணிக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க உன் சித்தியும் உன் சைக்காட்டிஸ்ட் அங்கிளும். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இந்த டீட்டெயில் மட்டும் அனுப்பல, இன்னொரு டீட்டெயில் அமைச்சிருக்காங்க. உன் வீட்டுக்கு வெளியே ஒரு கார் நிற்கிது, அந்த காரில் டாக்டர் சிம்பல் போட்டிருக்கு. அநேகமாக அது அந்த சைக்காட்டிஸ்டோட காராக தான் இருக்கும். இன்னும் உனக்கு நம்பிக்கை வரலைன்னா பின் பாயிண்ட் ஒரு ஆப் இருக்குது. இந்தியாவில் ஒரு 1000 ஆப்ஸை பேன் பண்ணாங்களே, அதில் அதுவும் ஒன்று. அது மூலிமா Facebook, WhatsApp, Insta, live location, video call, மெசேஜஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஹேக் பண்ண முடியும். பார்க்குறியா?
நோ, வேணாம்.
Got it. நீ இறக்கறதுக்கு 3 மாதம் முன்னாடி உங்கள் ஆஃபீஸ் அக்கௌண்ட்லேருந்து சுமார் 3 crores சைக்காட்டிஸ்டோட அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க for your medical expense. Both are in the same location.
ஏய், எவ்வளோ கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிருக்க, நீ பாட்டுக்கு அழுதுகிட்டு போய்கிட்டே இருக்க. காஞ்சனா மாதிரி எனக்குள்ள வா, போய் பழி வாங்கலாம்.
வேண்டாம், அவங்க வேணா கெட்ட அம்மாவா இருக்கலாம், நான் நல்ல பொண்ணாக தான் இருந்தேன். எனக்கு அவங்கள இப்போவும் ரொம்ப பிடிக்கும். அவங்க நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம்தான். யோ, ஆனாலும் நீ ஒரு நல்ல டிடெக்டிவ்யா.
ஹலோ கோஸ்ட்டு, அதே மாதிரி நான் ஒன்று சொல்கிறேன்.
ம்,
உனக்கு என்னைக்காவது பேசணும்னு தோணா எசிடேட் பண்ணாமல் என்கிட்ட வா.
டேய் சண்முகம், நியூஸ் பாத்தியா?
நியூஸு டேய், இந்தியாவில் 37 சேனல்.
இரு இரு, மொக்க போடாத. ரிமோட் எங்க? நானே போடுறேன்.
நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடையாறில் இருக்கிற பிரபலமான சைக்காட்ரிக் டாக்டர் ராதாகிருஷ்ணன் வீட்டு முன்னாடி தான் இருக்கோம். இங்கே காலையிலேருந்தே ஒரே பரபரப்பாக இருக்குது. நிறைய மக்கள் கூட்டமும் கூடியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் காவல்துறை உயர் அதிகாரிகளும் இங்கே நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10 நாட்களுக்கு முன்னாடி எக்ஸாமில் ஃபெயில் ஆனதுனால சூசைட் பண்ணி இறந்து போன ஜனனின்ற பொண்ணை இந்த டாக்டரும் அவங்க சித்தியும் சேர்ந்து பல நாட்களாக நிறைய மாத்திரைகள் கொடுத்து ஹிப்னடைஸ் பண்ணி அவளை சூசைட் பண்ண வச்சதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸ் சம்பந்தமான அத்தனை ஆதாரங்களையும் ஒரு முகம் தெரியாத நபர் ஒருத்தர் டைரக்டாக ஐஜிக்கு இமெயில் மூலமாக அனுப்பியிருக்கிறாரு. இதன் காரணமாக தான் காவல்துறை அதிகாரிகள் இங்கே வந்து இந்த டாக்டரையும் அந்த பெண்ணினுடைய சித்தியையும் கைது பண்ணியிருக்கிறாங்க.
டேய் எப்பட்றா நீ தானே பண்ண?
ஒருவேளை இவங்க செய்யப்பட்ட குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டால் இவர்கள் இருவருக்குமே வந்து ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை கூட கிடைக்கலாம்னு சொல்லப்படுது.
ம். ஏய், நீ எப்போ இங்கே வந்த?
உன்னை எதுவும் பண்ண வேணான்னு தானே சொன்னேன்.
அது வந்து ஆக்சுவலாக என்னன்னா,
ம், நீ எதுவும் சொல்ல வேணாம், இருந்தாலும் thanks.
டேய் யார் அங்கே இருக்கா?
அது
ஓ அங்கே. ம் ஆ சரி, இங்கே ஏன்டா கூட்டிகிட்டு வந்த?
டேய், அவங்க என் ஃப்ரெண்ட்ரா.
ஃப்ரெண்டா? டேய் பாய் பெஸ்டி கேள்விப்பட்டிருக்கேன், இதனோட பேய் பெஸ்டியா இருக்கு.